Welcome to Vanavil plus T V நேயர்களே, இது என் சமையல் மந்திரம், என் தம்பிகளுக்கான மென்ஸ் ஹெல்த் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ஆண்மை குறைவு சார்ந்த சந்தேகங்கள், பாலியல் சார்ந்த சந்தேகங்கள், உணவியல் சார்ந்த சந்தேகங்கள், உளவியல் சார்ந்த சந்தேகங்கள், நரம்பு கோளாறுகள் சார்ந்த சந்தேகங்கள், மன அழுத்தம், மன உளைச்சல் போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து தெளிவுபட ஒரு கேள்வியை எழுப்பி தெளிவான பதிலை பெறலாம். ஸோ காலர் யாராவது இருந்தால் பேசலாம், அல்லது நாம் வந்து பேசுறதுக்கு ஒரு டை ஒரு டைட்டில் இருக்கு, அதை பற்றி நம்ம பேசலாம். வணக்கம்.
ஆ hello sir.
வணக்கம் தம்பி, எங்கேருந்து பேசுறீங்க?
ஆ வேலூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க தம்பி.
ஆ சார், எனக்கு ஏஜ் வந்து டுவெண்ட்டி எயிட் ஆகுது.
இருபத்தி எட்டு வயசு. சரி,
ஆமாங்க சார், மேரேஜ் ஆயிடுச்சு. ரீசெண்டாக தான் மேரேஜ் ஆச்சு.
கல்யாண கல்யாணம் ஆயிடுச்சு. குழந்தை இருக்கா?
இல்லை சார், இப்போ சிக்ஸ் மந்த்ஸ் தான் ஆச்சு மேரேஜ்.
சரி, கன்சீவ் ஆயிட்டாங்களா?
இல்லை இல்லை, ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம்னா எனக்கு ஒரு ஆண்குறி இது வந்து வளைஞ்சி இருக்கு, ஒரு கர்வ் ஷேப் மாதிரி வளைஞ்சி இருக்கு விரைப்புத்தன்மை அடையிறப்ப.
அதாவது அதாவது விரைப்பு வர்றப்ப மேல கூடி வளைஞ்சிருக்கா இல்ல கீழே கூடி வளைஞ்சிருக்கா?
இல்லை சார், விரைப்புத்தன்மை அடையிறப்ப இப்போ கர்வ்டு ஷேப் மாதிரி, இப்போ பனானா வாழைப்பழம் எப்படி இருக்கும் அப்படி வளைஞ்சு, அந்த மாதிரி விரைப்புத்தன்மை அடையிறப்ப எனக்கு இப்படி வளைஞ்சி இது இருக்கு.
ம் சரி.
ஸோ அதனால எனக்கு வந்து செக்ஸ் வச்சுக்கிறப்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இல்ல இல்ல, அதாவது பெண்ணுறுப்புக்குள்ள வளைஞ்ச ஆணுறுப்பும் உள்ள செலுத்த முடியுதா?
இல்லை சார், கஷ்டமா இருக்கு, அதுதான் ப்ராப்ளம்.
ஓகே. உங்களுக்கு ஏதாவது கை கால் ஷிவரிங் இருக்கா? கை கால் நடுக்கம், பயம், பதட்டம், இல்லை அது அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை அப்படி இருக்கா?
இல்லை, அப்படிலாம் இல்லை சார். இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
சரி, கைப்பழக்கம் ஏதாவது அதிகமா இருந்ததா?
இல்லை சார், அப்படி எதுவும் இல்லை. ஒன் இயர் டு பிஃபோர் அதெல்லாம் எதுவும் கிடையாது.
சரி சரி. இரவு நேரத்துல நல்ல தூக்கம் வருதா உங்களுக்கு? நல்ல தூக்கம் இருக்கா? இரவு நேரத்துல நல்ல தூக்கம் வருதா?
ஆ சார், அதெல்லாம் எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
இரவு நேரத்துல நல்ல தூக்கம் வருதா?
ஆ நல்லா தூங்குறேன் சார்.
சரி. இல்ல இரவு நேர பணிக்கு வந்து வருஷ கணக்கா போயிருக்கிறீங்களா? Night shift night shift night shift அப்படி போனது உண்டா?
ஆஃபீஸில் நைட் ஷிஃப்ட் இல்லை சார், டே ஷிஃப்ட் தான் ஒர்க் பண்ணுறது.
சரி, ஓகே. நீங்க வந்து தம்பி, உங்களுக்கு வந்து ஆணுறுப்பு வளைஞ்சிருந்ததுன்னா அதுக்கு வந்து காரணம் சிலது இருக்கும்.
ஆ
நீங்க வந்து அமைதியா கேளுங்க. முதல்ல வந்து உங்களுக்கு வந்து விட்டமின் பி டுவெல் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய ரத்தத்துல விட்டமின் பி டுவெல் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஏன்னா வந்து நீரான் உங்களுடைய நரம்பு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனா நல்லா ஸ்டிஃபாக இருந்து ஸ்டிமுலேட் ஆகணும் அப்படின்னா வந்து விட்டமின் பி டுவெலோட சத்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது. அதே மாதிரி உடம்புல வந்து Calcium லெவல் வந்து சரியான முறையில் இருக்கணும். அதே போல் விட்டமின் டி வந்து கரெக்டான முறையில் இருக்கணும். ஸோ நீங்கள் ஏதாவது எக்ஸசைஸ்லாம் பண்ணுறீங்களா? ஏதாவது எக்ஸசைஸு ஸ்வெட்டிங் வர்ற மாதிரி வேலை செய்கிறீங்களா?
இல்லை, மார்னிங் வாக்கிங் போவேன்.
சரி, நல்லா ஸ்வெட்டிங் வருதா? வாக்கிங் போனால் ஸ்வெட் பண் ஸ்வெட்டிங் வருதா?
ஆ, வாக்கிங் ஜாகிங் ரெண்டுமே போவேன் சார் மார்னிங்கில்.
அதாவது வா வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, நல்லா ஸ்வெட்டிங் ஆகணும் ஒன்று. அடுத்து வந்து உடம்புல ஏதாவது கொலஸ்ட்ரால் இருக்கான்னு பாருங்க.
ஆ
உடம்புல கெட்ட கொழுப்பு, அதாவது எல்டிஎல்னு சொல்லுவோம், இந்த லோ Density lipids வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் ஆண் உறுப்பு வளைஞ்சிரும்.
okay okay sir.
உடம்புல வந்து ட்ரைகிளிசரைடுன்னு சொல்லக்கூடிய கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் ஆண் உறுப்பு வந்து ஒரு வளைவுக்கு உள்ளாயிடும்.
Okay.
ஸோ எல்டிஎல் அதிகமாக இருந்து, ட்ரைகிளிசரைடு அதிகமாக இருந்து, டோட்டல் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்து, உங்கள் உடம்புல வந்து யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருந்தது, Calcium குறைஞ்சு, விட்டமின் டி குறைஞ்சு, பி டுவெல் குறைஞ்சு, இரும்புல அதாவது ரத்தத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து குறைஞ்சிருந்தா கண்டிப்பாக ஆணுறுப்பு வளைவு வரும்.
ம்.
ஒரு ஆணுக்கு ஆணுறுப்பு வளைவு வருதுன்னா இப்போ நான் சொன்னதுதான் காரணம். சரியா? இது எல்லாத்தையும் வந்து சரி பண்ற மாதிரி சில உணவுகளை வந்து நீங்க வந்து எடுக்கணும். இப்போ உடம்புக்கு தேவையான இரும்பு சத்தையும் உடம்புக்கு தேவையான கால்சியத்தையும் முருங்கைக்கீரையை விடாம மூணு மாசம் சாப்பிட்டோம்னா அதுல இருந்து நாம பெற முடியும். அப்ப என்ன பண்ணணும்னா டெய்லி வந்து ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை எடுத்து அது கூட வந்து மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், காஞ்ச மிளகா போட்டு நல்லா தண்ணி சேர்த்து நல்லா அவிச்சு அந்த தண்ணியை மட்டும் குடிக்கணும். ஒரு மூணு மாசம் விடாம நீங்க தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்புக்கு தேவையான அதாவது இரும்பு சத்து, உடம்புக்கு தேவையான Calcium ரெண்டும் வந்து முருங்கைக்கீரையில இருந்தே கிடைச்சிரும். சரியா? ஸோ அதனால வந்து நீங்க வந்து இதை நீங்க பயன்படுத்தலாம். அடுத்து விட்டமின் டி. விட்டமின் டின்னு வர்றப்ப வந்து அது கீரைகள்ல தான் வந்து நிறைய இருக்கு. ஸோ அதனால வந்து ஆஹ் முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை ஏற்கனவே எடுக்கிறீங்க, அது இல்லாம வந்து வேறு சில கீரைகள் இருக்கு. வெந்தயக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, பாலக்கீரை, பருப்பு கீரை, இந்த மாதிரி கிரீன் லீவ்ஸ். இப்போ இதெல்லாம் நீங்க எடுத்தாலும் சரி, இல்லை இதை எடுக்காம வந்து விட்டமின் டி அதிகம் இருக்கக்கூடிய முட்டைக்கோசு கூட சாப்பிடலாம். ரெகுலராக வந்து நீங்கள் முட்டைக்கோசு எடுக்கிறீங்க அப்படிங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து வந்து விட்டமின் டி கிடைச்சிரும். ஸோ Calcium பார்த்தாச்சு, Iron பார்த்தாச்சு, விட்டமின் டி பார்த்தாச்சு. அடுத்து வந்து பி டுவெல். பி டுவெல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது வந்து அத்திப்பழம். ஸோ அத்திப்பழம் வந்து விடாமல் வந்து ஒரு ஆறு அத்திப்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு அதை கடைஞ்சு அதை சூடான பாலில் கலந்து அந்த மாதிரி சாப்பிட்றப்ப வந்து உங்களுக்கு வந்து விட்டமின் பி டுவெல் வந்து அதிகமாகும். பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழத்தை வந்து ரெகுலராக ஒரு ஆறு பழம் பேரிச்சம்பழத்தை ஒன்று ரெண்டாக வந்து பிச்சு அதே மாதிரி தண்ணியில் போட்டு வேக வச்சு கடைஞ்சி சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் சுவையாகவே அப்படியே பேரிச்சம்பழம் சாப்பிட்லாம். அதுல இருந்து வந்து உங்களுக்கு வந்து விட்டமின் பி டுவெல் கிடைக்கும். அதே போல் வந்து பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, இந்த பருப்புகள்ல இருந்து வந்து உங்கள் உடம்புக்கு தேவையான பி டுவெல்லை அதிகமாக பெற முடியும். அதே போல் வந்து வெள்ளரி விதை, பூசணி விதை நைட்டு ஒவ்வொரு ஸ்பூன் ஊற வச்சு காலையில் வந்து அதை நல்லா விழுத அரைச்சி சூடான பாலில் கலந்து சாப்பிட்றப்ப உங்களுக்கு தேவையான பி டுவெல் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். பூனைக்காளி விதை, பூனைக்காளி விதை வந்து மத்திய நரம்பு மண்டலத்தை ஒழுங்கு பண்ணக்கூடிய அற்புதமான மருந்து. பூனைக்காளி விதையை வந்து நீங்கள் வந்து பவுடர் பண்ணி ரெகுலராக எடுக்கிறதுலையும் வந்து பி டுவெல் வந்து ரொம்ப அதிகம் பெறலாம். உங்கள் உடம்புல vitamin D, calcium, iron, B twelve ஒழுங்காக இருந்ததுன்னா உங்கள் உங்களுக்கு தேவையான ஆண்மை ஊக்கி நீர்னு சொல்கிறோம் இல்லையா, எல்ஹெச், எஃப்எஸ்ஹெச், ப்ரொலாக்டின், டெஸ்டோஸ்டிரான் இதெல்லாம் வந்து ஒழுங்காக சுரந்து விரைப்பு நல்லா இருக்கும். விரைப்பு வர்றப்போ வந்து பெண்டிங் ஆகாது. உங்களோட நீரோ செக்டாரை நீங்கள் ஒழுங்கு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து பெண்டு வரவே வராது. நிறைய பழங்கள் சாப்பிடணும். மாவு சத்து அதிக அதிகம் எடுக்க எடுக்க உடம்புல புளிப்பு சுவை அதிகம் அதிகம் ஆக ஆக கண்டிப்பாக வந்து ஆணுறுப்பு வளையும். ஒரு சிலர் நம்ம நேரம் நிமிர்ந்து நடக்கிறோம், திடீர்னு கூணல் போடுது இல்லையா? வயசு ஆக ஆக ஏன் கூணல் போடுது அப்படின்னா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய எலும்பு, ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நரம்பு ரெண்டும் வந்து உடம்புல இருக்கக்கூடிய புளிப்பு சுவையால அப்படியே வளைஞ்சு போகுதுன்னு அர்த்தம். நல்ல இரும்பு, ஒரு இரும்பு கம்பியை புளியை கரைச்சு உள்ள போட்டு வச்சிருங்க. ஒரு மாசம் கழிச்சு அந்த இரும்பை எடுத்து ஈஸியா வளைச்சிடலாம். சரியா? அந்த அளவுக்கு வந்து அசிட்டிக் லெவல் அதிகமா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து ஆணுறுப்பு வளையும். அப்போ வந்து உங்க உடம்புல அசிட்டிக் தன்மை, புளிப்பு சுவை அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப நீங்க இட்லி, தோசை போன்ற புளிச்ச மாவுல செய்யற உணவுகளை வந்து முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணணும். புளி சாதம் சாப்பிடக்கூடாது, ரசம் எடுத்துக்க கூடாது, ஊறுகாய், அதாவது உப்புல ஊற வச்ச பண்டம், ஊறுகாய், ஊறும் காய், ஊறுகின்ற காய், அந்த காயை சாப்பிடக்கூடாது. நல்ல மாதுளங்காய் சாப்பிடணும், மாதுளம் பழம் சாப்பிடணும். சரியா? மாதுளம்பழம், பைனாப்பிள், பப்பாளி, இந்த மாதிரி பழங்கள் எடுக்கிறப்ப வந்து நீங்கள் வந்து அதை சரி பண்ண முடியும். இயற்கை உணவுகளாக எடுக்கணும். ஒரு வேளை கஞ்சி, ஒரு வேளை இயற்கை உணவு, ஒரு வேளை வந்து நல்ல கீரைகள் சார்ந்த உணவு, இப்படி ரெகுலராக நீங்கள் எடுத்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை குறைச்சு உடம்புல இருக்கக்கூடிய காரத்தன்மையை அதிகப்படுத்தணும். அசிடிக் டயட்டை குறைச்சிக்கணும், அல்கலைன் டயட்டை வந்து அதிகப்படுத்தணும். அல்கலைன் அப்படின்னு வர்றப்போ பழங்கள் தான். ஒரு வேளை பழம், நான் இரவு நேரத்தில் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய தம்பிகள் வந்து அந்த உணவை சாப்பிட்டு சூப்பராக இருக்கு அண்ணான்னு சொல்கிறவங்க நிறைய பேர் உண்டு. விந்து சீக்கிரம் வருது, பத்து என்றதுக்குள்ளே வந்துடுது. விக்ரம் படம் டைட்டில் மாதிரி பத்து என்றதுக்குள்ளே வந்தால் கூட அதை வந்து ரொம்ப நேரம் நீடிக்கக்கூடியது இயற்கை உணவுகள் தான். இரவுல வந்து ஒரு மாதுளம்பழம், ஒரு செவ்வாழை, அஞ்சு அத்திப்பழம், அஞ்சு பேரிச்சம்பழம், பத்து பாதாம் பருப்பு, பத்து முந்திரி பருப்பு, பத்து வேர்க்கடலை, ஒரு டம்ளர் கிரேப் ஜூஸு, ஒரு கொய்யாப்பழம், ஒரு ஆப்பிள், இத்தனையும் சாப்பிட்டுட்டு அடுப்படிக்கே போகாமல் இருந்தீங்கன்னா இடுப்படிக்கு ஈஸியாக போயிடலாம். நன்றி.